காசுக்கு செடி பார்த்துருப்பீங்க, புளிச்சக்கீரை செடி, புளிச்சக்கீரை செடி பார்த்துருப்பீங்க. அதை பாருங்கள், புளிச்சக்கீரை மரம் பாருங்கள், நெருக்க மரம் தான் இருக்குது. அதை பாருங்கள், நெருக்க காட்டு பாருங்க, நெருக்க எல்லாமே புளிச்சக்கீரை மரம் தான். இது வந்து தேக்கு மரம், சந்தன மரம், சந்தன மரத்தோட ஒஸ்தி மரங்க. இதில் வந்து ஜன்னல் கதவு, ஜன்னல் வாச கதவு எல்லாம் செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. இந்த மரத்தை வெட்டுறதுக்கு ஆள் தேவைன்னு சொல்லிங்கிறாங்க. கள்ளப்பாடி புதூரில் இருக்குதுங்க இந்த மரம்லாம். வேணும்னா வந்து வெட்டிமாங்க. நான் வேணால் கொல்லிக்காரர்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒஸ்திங்க, மரத்துலேயே ஒஸ்தியான மரங்க இது. இது வரைக்கும் இந்த உலகத்துலேயே நீங்கள் வந்து புளிச்சக்கீரை செடி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை பாருங்கள், புளிச்சக்கீரை மரம் இதை பாருங்கள். இந்த மரத்துலேருந்து தழை தாம்ப உருவுறானுங்க பாருங்க. இதை கூட விட மாட்டேங்கிறானுங்க. அந்தளவுக்கு பஞ்சத்தில் அடிபட்டுனுங்க. நாங்களும் பஞ்சத்தில் அடிபட்டவங்க தான் எல்லாம் சொல்கிறேன். இதை பாருங்கள், எல்லாமே புளிச்சக்கீரை தோப்பு, அதாவது புளிச்சக்கீரை மரமே தோப்பாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா வால்காரிக்கிட்ட வந்து அறுத்துமாங்க. சின்ன கள்ளப்பாடி.